கவலை இல்லாமல் ஒருவர் வாழ வேண்டும் என்று இருந்தால் சல்லல்லா அலிஸ்லம் அவர்களையும் கடந்த ஒருவராக அவர் இருக்க வேண்டும் அவர்கள் முதல் கவலைகள் தான் அவர்களை துரத்தினர் அல்லாவுக்கு மிக நெருக்கமான அடியார் முழு உலகத்துக்கும் ரஹமத்தா வந்தவர்கள் அப்படிப்பட்ட சல்லி செல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில கவலைகள் இருக்கு இல்லையா கவலைகள் இருந்தன என்பது மாத்திரமல்ல கவலைகள் சல்லல்லா வலிஸ்லம் அவர்களை பிறந்த நாள் முதல் மௌத்துவரை துரத்தி கொண்டிருந்தனாஸ்லாம் அவர்கள் பிறந்த நாள் முதல் கவலைகள் தான் அவர்களை துரத்தின பிறக்கிறார்கள் அனாதை வாப்பா இல்ல உலகத்துல ஒரு அனாதையாக பிறந்து வளர்வது என்பது எவ்வளவு பெரிய கவலைக்குரிய நிலை என்ன அவர்கள் அனாதையா பிறகு பிறகு பரவாயில்ல இல்ல உது தொடர்ந்து இல்லையா உம்மாவுடைய மடியில தாயுடைய மடியில வளர தாயும் ரசூல் வல்முர் எல்லா நம்பி மார்க்கு தலைவர் அவருடைய வாழ்க்கை தாயையும் தந்தையும் விளக்கிறார்கள் கவலையா இல்லையா இவ்வளவு பெரிய கவலை அல்லா அந்த ஒரு நிலையை அமைத்திருந்தான் பிறகு தொடர்ந்து கவலைகள் என்னுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வருஷம் இல்லை ஆமுல் ஹுசன் என்றால் கவலையுடைய ஆண்டு வாழ்க்கையில் ஒரு வருஷம் ஆமுல் ஹுசன் என்று பிரகடனப்படுத்தப்பட்டது ஏன் வீட்டிலே தனக்கு துணையாக இருந்த பக்க பலமாக இருந்த ஒரு துணையாக இருந்த சுகத்திலும் துக்கத்திலும் தன்னோடு பங்கேற்ற தனது வாழ்க்கை துணைவி ஹதிஜா ரத்தி அல்லாஹ் அண்ணா அவர்கள் வஃபாத்தாகிறார்கள் சரி பரவாயில்ல அந்த கவலைய எப்படி சுமக்கிறது என்று இருக்கிற நிலையில அங்கே நாட்டிலே ஊரிலே சமூகத்திலே தனக்கு மிகப்பெரிய பலமாக இருந்த தனக்கு துணியாக இருந்த அபு தாலிபை சல்லா அலிஸ்லம் அவர்கள் இழக்கிறார்கள் ஒரே வருஷத்தில் போதா குறைக்கு குறைசியர்கள் ஒரு பாய் பாய்காட்டை பிரகடனம் செய்கிறார்கள் முகமதையும் சல்லா செல்லம் அவர்களை சார்ந்தவர்களையும் பகிப்பது அவர்களுடைய எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லை அவர்கள் எதை விற்கக்கூடாது அவரு வாங்க கூடாது என்று நிலைமை எப்படிப்பட்ட இறுக்கமான நிலைமை நெருக்கடியான நிலைமை கவலைக்குரிய நிலைமை வீட்டில் இருந்த துணையும் இல்ல சமுதாயத்தில் இருந்த பழமும் இல்ல போதாக்குறைக்கு முழு சமுதாயமும் தன்னை பகிஷ்கரிக்கிறது அப்படிப்பட்ட நிலை இதான சொல்லோட வாழ்க்கை ஏதோ சில குழந்தைகள் பிறக்கிறார்கள் ஒரு நான்கு பெண் குழந்தைகளும் ஒரு மூன்று ஆண் குழந்தைகளும் எல்லோரும் வஃத்தாயி விடுகிறார்கள் எப்படி இருக்கும் ஒரு குழந்தை வஃத்தானவனே காலமெல்லாம் அதை நினைச்சு கவலையில் இருக்கிறான் ரெண்டு குழந்தைகள் வஃாத்தானோ அந்த நிலையில் இருக்கிறான் இது ஏழு குழந்தைகள் நான்கு பெண் குழந்தைகள் மூன்று ஆண் குழந்தைகள் ஏழு பேரும் சிறு வயதிலே மறைத்து விடுகிறார்கள் முப்பது வயதுக்குள்ள எல்லாரும் போய் சேர்ந்துடுறாங்க பாத்திமா ரத்தி அல்லாஹ் மாத்திரம் தான் வாழ்றாங்க அவர்களும் செல்லா அலுவலம் அவர்கள் ஒவ்வொத்தாயி ஆறு மாதத்துல ஒவ்வொத்தாயிடுறாங்க எப்பேற்பட்ட நில எப்பேற்பட்ட நில இவ்வளவு கவலைக்குரிய நில அப்ப மனைவியும் இல்ல பெற்றெடுத்த குழந்தைகளும் இல்லை சமுதாயத்தில் வரவேற்பும் இல்ல அங்கீகாரமும் இல்லை குறைக்கு துரத்தையும் விட்டானோ எங்க இருந்து மக்கால இருந்தது மதீனாவுக்கு ஓட்டம் பிடிக்க வேண்டி இருந்தது அங்கு போன பின்ன சலுசர்களை அவர்கள் நிம்மதியாக விட்டு வைக்கல தொடர்ந்து நச்சரிப்புகள் அழுத்தங்கள் கடுபிடிகள் இருந்ததை பார்க்கிறோம் எனவே யாரும் எவரும் சல்லா அலிஸ்லாம் அவர்களை விட சோதனைகளுக்கு முகம் கொடுத்திருக்க மாட்டார் எத்தனை யுத்தங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருந்தது உயிராபத்து உயிராபத்து பயங்கரமான உயிராபத்துக்கு முகம் கொடுக்கிறார்கள் ஹிஜத்துடைய சம்பத்தை மாத்திரம் மணக்கன் கொண்டு வந்து நிறுத்தி பாருங்கள் இப்பேற்பட்ட அச்சுறுத்தலுக்கு நம்பியவர்கள் முகம் கொடுத்தார்கள் இப்பேற்பட்ட அச்சுறுத்தல் பிறகு பதில் யுத்தம் உகது யுத்தம் தொடர்ந்து நடந்த யுத்தங்கள் எந்த நேரத்திலும் சல்லாஹம் அவர்கள் உயிரை இழக்கலாம் என்ற நிலை இருந்தது காப்பாற்றினார் என்றாலும் ஆபத்துக்கு முகம் கொடுத்துக்கொண்டே இருந்தார்கள் அனத்தத்துக்கு முகம் கொடுத்துக்கொண்டே இருந்தார்கள் அச்சுறுத்தலுக்கு முகம் கொடுத்துக்கொண்டே இருந்தார்கள் முழு வாழ்க்கையா கவலை என்பது நமது வாழ்க்கையில் வரக்கூடிய கவலைகள் என்பவை அவர் முசீபத் என்று இருந்தார் ஏன் நமக்கு மட்டும் இப்படி சோதனை வேதனை தண்டனை வர வேண்டும் என்று நாம் சிந்திப்பதாக இருந்தால் அல்லாஹ் ரசூல் சல்லா அலி சொல்லம் அவர்களுக்கு முசிபத்தை இறங்கிச்சு நாம வாய திறந்துமே அதுதானே சொல்றது முசிபத்தப்பா இது முசிபத்து முசிபத் என்று சில போது ஒரு கவலை நாம் எதிர்நோக்கும் ஒரு பிரச்சனை நமக்கு தண்டனையாகவும் இருக்கலாம் இருக்கலாம் ஆனால் பெரும்பாலும் அடியார்களுக்கு மனிதர்களுக்கு வரக்கூடிய பிரச்சினைகள் குறிப்பாக மனம் சார்ந்த உளம் சார்ந்த பிரச்சனைகள் சோதனைகளாக தான் இருக்கும் அந்த சோதனைகளை வென்று அந்த சோதனைகளுக்கு முன்னால் படிப்பினை பெற்று நாம் நமது வாழ்க்கையை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்லா அப்படியான நிலைமைகளை தருவோம் இதான் மிகப்பெரிய உண்மை சல்லல்லா அலி செல்லம் அவர்கள் ஒவ்வொரு கவலைக்கு முன்னாலும் எப்படி ரியாக்ட் பண்ணினார்கள் எப்படி ரியாக்ட் பண்ணார்கள் உதாரணமா பச்சிலம் குழந்தை ஆண் குழந்தை நபியோர்கள் அசையோடு எதிர்பார்த்திருந்த குழந்தை இப்ராஹிம் ஈவிரக்கமற்றவர்களா அவருடைய உள்ளத்தில் ஈரம் இருக்கு இல்லையா அவர்களிடம் ஒரு தந்தை என்ற அந்த உணர்வு இருக்கு இல்லையா அவர்கள் இந்த விதிவிலக்கான ஒருவராக வாய்ந்தார்கள் இல்லை அவர்களும் போன்ற உணர்வுகளை நிறைவாக பெற்றவர்களாக இருந்தார்கள் நம்மை விட அதிகமாக சொல்லி அவர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ன சொன்னார்கள் இப்ராஹிமுடைய இழப்பை பார்த்து இப்ராஹிமை விடுத்தே சொன்னார்கள் இன்னல் ஆயின தத்மா எனது கண் பணிக்கிறது அதாவது எனது கண் கண்ணீரை வடிக்கிறது ஒரு கல்பு யஹன் எனது உள்ளமோ கவலை கொள்கிறது ஆனாலும் வலா நகோலு இல்லாமா எர்தா ரப்புனா நமது ரப்பு திருத்தி அடையக்கூடிய வார்த்தைகளை மாத்திரமே நாம் பேசுவோம் நமது ரப்பு கோபப்படுகிற வார்த்தைகளை பேச மாட்டோம் அவனது கதாவை அவனது தீர்ப்பை ஆட்சேபிக்கும் வகையில் நாம் சிந்திக்க மாட்டோம் பேச மாட்டோம் இப்ராிம் இப்ராமே உங்களது பிரிவு பெரிய இருக்கிறது நாம் அனைவரும் உங்களது பிரிவால் ரொம்ப வேதனைப்படுகிறோம் என்று செல்லதாக சொல்கிறார்கள் கணீர் வடைத்தவர்களாக கவலை வந்தது கவலைப்பட்டார்கள் ஆனால் அவ்வப்போது அந்தந்த சந்தர்ப்பங்களிலேயே நபி அவர்கள் அந்த கவலையை மேனேஜ் பண்ணார்கள் அதுதான் சொல்றது மேனேஜ் நேரமே மேனேஜ் பண்ணினார்கள் உள்ள பலர் வருகிற பிரச்சனைகளை முகாமை செய்வது எப்படி மேனேஜ் பண்ணுவது எப்படி என்று தெரியாமல் பல போது தம்மை அலட்டிக்கொண்டு இழந்து விடுகிறார்கள் உதாரணமாக உங்கள் பலருக்கு தெரிந்த சம்பவம் சல்லா போய் கொண்டிருக்கிறார்கள் ஒரு பெண் தனது மகனுடைய கபருக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு அழுகிறாள் புலம்புகிறார் சலல்லா அழிசலம் அவர்கள் சொன்னார்கள் பெண்ணே பொறுமை காப்பீராக சொன்னவர் அல்லாவுடைய ரசூல் என்பது அந்த பெண்ணுக்கு தெரியாது எனது வேதனை எனக்கு அல்லவா தெரியும் உங்களுக்கா தெரியும் என்று அவர் புலம்ப ஆரம்பித்தார் திரும்பி பார்த்தால் சொன்னவர் அவர்கள் அப்போது அந்த பெண் அதன் சோதரே பணித்து விடுங்கள் சொன்னவர்கள் நீங்கள் என்பது எனக்கு தெரியாது நான் இப்போது பொறுமை காக்குறேன் என்று சொன்ன போதும் ஒரு ஆழமான விஷயத்தை சொன்னார்கள் முதலாவது அடி விழுமே அடி விழுமே பிரச்சனை வருமே கவலை வருமே அந்த நேரத்தில் ஒருவர் பொறுமை காப்பதான் பொறுமை எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பின்னால கடைசியாக நான் இப்ப பொறுமையா நடக்க போறேன் என்று சொல்லி சொல்றது உண்மையான பொறுமை அல்ல என்று சொன்னாங்க ஆரம்ப நிலையிலேயே பொறுமை காக்க வேண்டும் அந்த பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும்